Hi friends, welcome to our channel Sorgaboomi Madurai. இன்றைக்கி நாங்கள் அழகர் கோயில் போயிருந்த vlog தான் உங்களோட ஷேர் பண்ணுறோம். நாங்கள் வந்து அழகர் மலைக்கு ஈவினிங் டைம் தான் போயிருந்தோம். ஸோ மலை ஏறதுக்கு டைம் ஆயிரும். அதனால நாங்கள் வந்து தேவஸ்தான பஸ்ஸில் தான் போயிருந்தோம். ஒரு பர்சனுக்கு டென் ருபீஸ்ன்ற மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த அழகர் மலை மதுரையிலேருந்து சுமார் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸில் அமைய பெற்றிருக்கு. இந்த அழகர் மலைக்கு திருமாலிருஞ்சோலை என பல்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டு வருது. இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று. இந்த கோயிலை சும்மா சொல்ல முடியாதுங்க. இது மிகப்பெரிய கோட்டை மதில் சுவர்களுக்கு நடுவில் அமையப்பட்டிருக்குது. இதோட தனி சிறப்புனே சொல்லலாம். இந்த மலையவே வந்து கடவுளாக பாவிச்சு வழிபடும் வழக்கம் இன்றும் இந்த கோவிலில் கடைப்பிடி கடைபிடிக்கப்படுது. நாங்கள் வந்து எப்பயுமே முதல்ல நூபுர கங்கை தீர்த்தத்தில் நீராடிட்டு அதுக்கப்புறமா முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து அழகு மலையான பார்ப்போம். அதே மாதிரி தான் நாங்கள் இப்பயும் வந்து பஸ்ஸில் ஏறி இருக்கோம். நாங்கள் வந்து ஈவினிங் டைம் போயிருந்தனால எங்களால் வாக் பண்ணி போக முடியல மேலே. நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு கோவிலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பிளான் பண்ணி மார்னிங்கே வந்து வந்துருங்க. அப்போனா அந்த க்ரீனரி, அந்த இயற்கை காற்றை சுவாசிச்சுட்டு நீங்கள் வந்து நடக்கிறப்ப எவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோட ஸ்ட்ரெஸ்ஸான மைண்டோட நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தாலும் நீங்கள் வீட்டுக்கு போகிறப்போ ஒரு பீஸ்ஃபுல்லான ஹார்ட்டோட தான் திருப்பி போவீங்க. மலைகள்னாலே நம்ம சொல்ல வேண்டாம், குரங்குகளோட அட்டகாசம் அதிக அளவில் காணப்படும். இந்த மலையிலையும் குரங்குகளோட அட்டகாசம் நிறையவே இருக்கும். நீங்கள் வந்து முடிஞ்சு அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பொரியோ வாழைப்பழமோ ஏதாவது உங்களால் முடிஞ்சால் வாங்கிட்டு போகலாம். நாங்கள் வந்து பொரி வந்து வாங்கி கொடுத்துருந்தோம். ஒரு குட்டி ட்ராவலுக்கு அப்புறம் நூபுர கங்கை தீர்த்தத்தை ரீச் பண்ணிட்டோம். இந்த அழகு மலையானோட உற்சவர் சிலை வந்து அபரஞ்சி தங்கம், அது வந்து தேவலோகத்து தங்கமா, அந்த தங்கத்தால் தான் செய்யப்பட்டிருக்கு. இந்த அபரஞ்சி தங்கத்தை சிலைக்கு சாதா தண்ணியிலலாம் அபிஷேகம் செய்ய மாட்டாங்க. இந்த நூபுர கங்கை தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்யப்பட்டால் மட்டுமே அதோட இயல்பு தன்மையான இயல்பான அந்த தங்க நிறத்தில் இருக்குமா. இல்லைன்னா அது வந்து கலர் சேஞ்ச் ஆகி ஒரு பிளாக்கிஷாக மாறிடுமா. அதனால சித்திரை திருவிழாக்கு வரப்போ கூட இந்த தண்ணியையும் கூடவே கொண்டு கொண்டுட்டு வராங்க. இந்த அப்படியே கீழே இறங்கி வரப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாருமே குட்டி குட்டியாக வீடு கட்டி வச்சுருப்பாங்க கற்கல்ல. அதை வந்து கட்டி வச்சா நம்மளும் வந்து சீக்கிரமாக வீடு கட்டுற யோகம் அமையும்ன்றது மிகப்பெரிய நம்பிக்கை இந்த கோவிலில். முருகப்பெருமானோட ஆறாவது படை வீடுக்கு நம்ம வந்தாச்சு. நாங்கள் வந்து போயிருந்தப்ப நல்லா கிராண்டாக வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. வாசலில் பார்த்தீங்கனாலே தெரியும், மிகப்பெரிய நிலை மாலை வந்து சாட்சியிருந்தாங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோபுர தரிசிச்சுட்டு நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போயிருந்தோம். இந்த கோவிலில் வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லவ்வா பழ மரம் இருக்கும். அந்த மரத்தில் உட்காந்துட்டு தான் முருகன் அவ்வை பாட்டிக்கு சுட்ட பழம் வேணுமா சுடா பழம் வேணுமான்னு கேட்ட காட்சி நம்ம கண்களுக்கு அப்படி ஒரு அதுதான் நம்மளுக்கு வந்து ஞாபகம் வரும். சாரி, என்னால் அந்த லவ்வா பழ மரத்தை வந்து கவர் பண்ண முடியல. நாங்கள் வந்து கோவிலுக்குள்ளே போகிறப்பே வந்து டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு இந்த பிரசாதத்தோடு வெளியே வந்தோம். நாங்கள் வந்து திருப்பி வந்து பஸ்ஸு வரணுன்றதுக்காக பஸ் ஸ்டாண்டில் போய் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பஸ்ஸு வந்ததுக்கப்புறமா எங்களை வந்து டிக்கெட் வாங்க சொன்னாங்க. அதே மாதிரி டிக்கெட்டும் வாங்கிட்டு பஸ் ஸ்டாண்டில் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
அதுக்கப்புறமா நாங்கள் வந்து கோவிலில் வந்து மணி சத்தம் கேட்டுச்சு. என்னடான்னு பார்த்தா முருகப்பெருமானுக்கு அர்த்தஜாம பூஜைன்னு சொல்லப்படுற பள்ளியறை பூஜை வந்து நடைபெற்றுட்டு இருந்துச்சு. முருகப்பெருமானை அவ்வளோ ஒரு அழகான வெள்ளி பல்லாக்கில் கொண்டு வந்து அந்த பள்ளியறை பூஜையை வந்து பார்த்தது மிகப்பெரிய பாக்கியமாகவே அமையப்பெற்றிருந்துச்சு. கீழே வந்து வந்தாச்சு. நம்ம அழகர் மலையான்னு சொன்னோன்னே அந்த கோட்டை மதில்களுக்கு இன்னொரு நடுவில் வந்து இன்னொரு கோவில் இருக்குது. அது வந்து இந்த அழகர் மலைக்கு காவல் தெய்வமான இந்த கருப்பு கருப்பசாமி தான். இந்த கருப்பரோட அந்த கதவை வந்து வருஷத்தில் எல்லா நாளுமே திறந்திருக்காது. இது வந்து வருஷத்தில் ஒரே ஒரு தடவை தான் திறக்கப்படும். அது வந்து ஆடி பதினெட்டாம் பெருக்கில் தான் இதை வந்து திறப்பாங்க. திறந்து மிகப்பெரிய கற்பூரங்கள் கட்டிகளால் ஒவ்வொரு படியிலையுமே வந்து ஏற்றிட்டு போகிறது கண்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இப்போ வந்து அழகு மலையானோட கோபுரத்தை பார்க்குறீங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அவ்வளோதான், நாங்கள் வீட்டுக்கு அப்படியே கிளம்பிட்டோம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.